கரி மங்கா சுங்கா மாசு கறி. மதிப்பு கொஞ்சம் கேளடி முள்ளு, புதுக்கோட்டை டவுனுக்குள்ளே என் புகழ கொஞ்சம் கேளடி முள்ளு.
சபாஷியா
ஆமோ
ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சம் பெத்தா கட்டிக்கிற,
எப்படி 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 ஆ ஓ
ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற, ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சம் பெத்தா கட்டிக்கிற, வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க, என்னைய பக்குவமா பார்க்கணுண்ட, உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க, என்னைய பக்குவமா பார்க்கணுண்ட.
ரைட்டு வாடா செல்லம். ஆமோ
சபாஷி, அப்படி போறியா? ஆகா,
ஏ அக்கா மகள சரவணாரி வக்கரியில் வரணும்.
வந்துருவோம்.
ஏ அக்கா மகள சரவண அடிவக்கரியில் வரணும். மாம மகள மயிலே மயிலே மச்சானுக்கு அல்லா சரடி மயிலே மயிலே. மாம மகள மயிலே மயிலே மச்சானுக்கு அல்லா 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 அல்லா.
அப்படி போடியா போடியா.
ஆமா ஆமா.
என்னவா மச்சானுக்கு இங்கிலீஷ் பேசி தூக்குது?
என்ன இளவு எல்லாம் உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மேலே கீழே ஏறுது இறங்குது.
என்னது மச்சான்?
மூச்சு தாண்டா செல்லம்.
பார்த்து மச்சான், மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிடும்.
ரைட்டு
அதனால உங்க ரவுஸ் எல்லாம் கொஞ்சம் ஓரங்கட்டி வச்சுட்டு முதல்ல வந்தவங்களுக்கெல்லாம் வணக்கம் சொல்லுங்க.
வச்சுட்டு சொல்லிட்டா போச்சு. ஐயா வாரும் சபையோர வயசுல பெரியோர, வாரும் சபையோர வயசுல பெரியோர,
ஆமாயா, அப்படி போறியா?
கூடு சபையோர குளத்துல பெரியோர, கூடு சபையோர குளத்துல பெரியோர. வந்தானம்மா ஐயா வந்தானம்மா ஐயா வந்தான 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 வந்தானம்மா வந்தானம்மா வந்தானோ வந்தனம்மா குந்தான வந்தானம்மா வந்தானோ வந்தனம்மா குந்தான. வரும்பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தானம், வரும்பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தானம்.
சந்தனத்தை ஐயா சந்தனத்தை ஐயா சந்தன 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 சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா கேளுங்க. சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா பாருங்க. எத்தனை வாரம் போடுங்க வீசிருந்தா வீசுங்க. எத்தனை வாரம் போடுங்க வீசிருந்தா வீசுங்க. நீங்க வந்த பிள்ளை நானுங்க. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டியா நிப்பாட்டியா நல்லா பொறுக்கி உண்ட மாதிரி உட்காந்துட்டு வே வே வே. ஐயா உங்களை இல்லை உங்களை இல்லை உங்களை இல்லை உங்களை இல்லை. ஏய் உட்காரியா உட்காரியா.
ஏன்டா டேய்
ஏய் கிரியா கிரியா நீ உட்காரியா உட்காரியா.
இப்ப நல்லா போயிட்டு இருந்தா ஏன் நிப்பாட்டு நிப்பாட்டு நீ எதுக்கு?
ஏய் இங்க வா வா அப்படி கேளு. என்னடா சார் வீட்டுக்கு போயிருவான் போட்டுருக்க.
ஏய் இங்க வாடா.
உட்காரியா.
நீ கச்சேரிக்கு வந்தியா கலகம் பண்ண வந்தியா? கச்சேரியை கெடுக்க வந்திருக்கியா நீ?
ஐயா கொஞ்சம் கேப்பலாம் சார், ஒண்ணுக்கு இருக்க போறான் பாரு அந்த ஆளு. ஏய் அவசரமா முட்டிட்டு நின்று போடுங்க.
அவர் நீ அவன் நல்லா வாச்சவனே கழுத்தி விட்டா.
யார் நானா?
இப்ப எதுக்கு வந்த நீ? பாரு எதுக்கு?
எதுக்கு தெரியுமா நிப்பாட்டினேன்? அப்படி கேளுங்க.
என்னடா
இங்க வந்திருக்கிறது யார் யாரு எந்தெந்த ஊர்ல இருந்து எப்படிப்பட்ட கச்சேரிக்கு வந்திருக்கோம் நமக்கு தெரியும்.
நமக்கு தெரியும்.
இந்த உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்களே ஜனங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்?
ஆமா. அட ஏன்டா கையே தட்ட மாட்டாங்க?
அங்கே வாரு, தலையில முக்காடை போட்டுக்கிட்டு ஒரு ஆத்தா உட்காந்துருக்கே, அதுக்கெல்லாம் என்ன தெரியும்?
ஆமா. என்ன தெரியும்?
நாளை பின்ன இந்த ஊர்ல இருந்து பேசிக்குவாங்க.
பேசிக்குவாங்க.
அந்த முச்சந்தில ரெண்டுக்கிட்டு முனையில ரெண்டுக்கிட்டு சந்தில ரெண்டுக்கிட்டு பொந்துல ரெண்டுக்கிட்டு பக்கத்தூர் கிளவி நம்ம ஊர் கிளவி எல்லாம் கூடி குமார் அடிச்சு பேசும்.
என்ன கேட்கும்?
பக்கத்தூர் கிளவி நம்ம ஊர் கிளவிட்ட கேட்கும்,
என்னடா அது ஒரே இழுவையா இருக்கு. ஆமா
ஆறுடி வந்தது அப்படின்னு கேட்கும்.
கேட்கும்.
நம்ம ஊர் கிளவி ராமா என்ன தெரியுமா சொல்லும்?
ம் எப்படி?
சூப்பரா சொல்லும். நச்சுன்னு சொல்லும், நறுக்குன்னு சொல்லும். அது யாரோ வந்தா செடி அவங்க முவர கட்டாயம் மூஞ்சி கட்டாயம். ஒருத்தன் வந்தான் கையில என் கர்ச்சிப்பு காலையும் கர்ச்சிப்பு ஆறாண்டி பொழந்த வேணிக்க ரெண்டு பாடைய கூட்டிட்டு வந்தாங்க.
பொழந்தான்.
வந்து நின்னாலே வார அப்படியே சோட்டா பீமர்.
ஏ சும்மா இருடா, ரெண்டு தங்கம்டா, ஏன்டா அப்படி சொல்றா?
இங்கிட்டு நாயனக்காரன் உட்காந்துருந்தா பாரு இத்தா தட்டியா, இங்கிட்டு தவுளுக்காரன் உட்காந்துருந்தா பாரு ஓந்தா முடிக்கிற மாதிரி. இப்படியா சொல்றது?
இப்படி சொல்லக்கூடாது.
இன்னார் வந்தாங்க, இந்தந்த ஊர்ல இருந்து வந்தாங்க, அன்னார் வந்தாங்க, அப்படி இப்படி பாடுறாங்க அப்படிங்கிறத சொல்லணுமா இல்லையா?
வந்தாங்க வந்தாங்க வந்தாங்க. பாடு சொல்லணும்ல, தெரியும்.
நம்ம சொன்னா தானே உங்களுக்கு தெரியும். சொல்லுவோமா?
சொல்லிருங்க.
சொல்லுவோமா? ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்பூர் கச்சேரி, கச்சேரி நான் கச்சேரி, பொம்மாரி கச்சேரி, கச்சேரி நான் கச்சேரி, திரை இசை கச்சேரி, கச்சேரி நான் கச்சேரி, பொம்மாரி கச்சேரி.
கோமதன பாட்டு பாடு முத்தான கச்சேரி, கோமதன பாட்டு பாடு முத்தான கச்சேரி.
அப்படி போடியா.
ஏ நிப்பா நிப்பா நிப்பா. ஏ நான் என்ன சொன்னேன்? வந்து டான்ஸ் ஆட தான் சொன்னேன். இதான் சாக்குன்னு பொம்பளை புள்ள கையை பிடிக்கிறாரு வர்த்தியா. என்ன வழக்கமா உள்ளது? பீச்சு மாற பீச்சு. நடராஜன் பாட்டு பாடு நச்சுன்னு கச்சேரி, நடராஜன் பாட்டு பாடு நச்சுன்னு கச்சேரி. திவ்யா பொண்ணு பாட்டு பாடு தித்தி பாடு கச்சேரி, திவ்யா பொண்ணு பாட்டு பாடு தித்தி பாடு கச்சேரி. குணசி பாட்டு பாடு குணமான கச்சேரி, குணசி பாட்டு பாடு குணமான கச்சேரி. நண்டு பாலா நான் தான் நண்டு பாலா, உங்க நண்டு பாலா பாட்டு பாடு நல்லதொரு கச்சேரி, நண்டு பாலா பாட்டு பாடு நல்லதொரு கச்சேரி. தவுளு நாலு தவுளுங்க தீர நூறு தவுளுங்க, தவுளு நாலு தவுளுங்க வேளாங்கண்ணி தவுளுங்க.
அப்படி போடியா.
தபேலா தபேலா தஞ்சாவூர் தபேலா, தபேலா தபேலா மதிமோன தபேலா.
அப்படி போடியா.
கீபோர்டு நான் கீபோர்டு புதுக்கோட்டை கீபோர்டு, கீபோர்டு நான் கீபோர்டு சுரேஷ் கீபோர்டு.
அப்படி போடியா.
நாலு நாலு பேடுங்க திருப்பத்தூர் பேடுங்க, பேடு நாலு பேடுங்க தமிழ் பேடுங்க. நாதஸ்வரம் யாரு கேளுங்க, எங்க மாமா ராமச்சந்திரங்க. எங்க பாட்டுல உள்ள இருந்தா கண்டுக்காதீங்க. திருடா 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 திருடா.
பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்து சிங்கப்பூர்.
அப்படி போடு.
பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்து சிங்கப்பூர்.
ஆமோ
காருக்கே தான் பயந்து நாங்க வந்தது இப்போ இந்த ஊரு.
போறா.
ஆஹா.
காருக்கே தான் பயந்து நாங்க வந்தது இப்போ இந்த ஊர்.
டேயமைனா டேயமைனா டேயாலோசை டேயமைனா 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 டேயாலோசை டேயமைனா டேயமைனா டேயாலோசை
டேயமைனா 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 டேயாலோசை டேயமைனா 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 டேயாலோ டேயமைனா டேயாலோ டேயமைனா டேயாலோ டேயமைனா டேயாலோ டேயமைனா டேயாலோ சே.
லோசை.
நல்லா ஜோரா கைதட்டி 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 கைதட்டி.
அம்பிட்டுதான்
ஏன் இந்த இந்த சைடு இந்த அங்கனக்குள்ளே உலகெல்லாம் என்ன செய்வன கோளாரா?
பா. வந்தத்துல இருந்து முத பாட்டுல இருந்து இதே கதை தான்.
ஐயா கைதட்டி கைதட்டுங்கிறேன்.
ஆ
அந்த கடைசியில் ஒரு அப்பத்தா இருக்கு.
ஆமா.
அந்த அப்பத்தா கையை இவ்வளவு தூரத்துக்கு கையை கை தட்டுற மாதிரி இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்துருச்சு.
ஆ
கடைசியில் என்ன நினைச்சோ தெரியல, பொதக்கா டீனிக்கிற ஓட்டுருச்சு.
ஆஹா.
அதாவது நேரம் புழுக்கமாற நேரம், கையை தட்ட முடியாது, ஒத்துக்கிறேன்.
ஆமா. ஏன் ஒத்துக்கிறோம்.
ஆனா கை தட்டுறதுக்கு ஒரு நல்ல ஐடியா நான் சொல்றேன்.
ஆ நல்ல ஐடியா.
நான் நான் கிடையாது, அமெரிக்கா சூப்பர்.
ம் இவன் ஏன் மேல வரான்பா?
நீ வா, டவுசர் கிழிஞ்சிருச்சு அவருக்கு.
ஆ ஆ
போ. சிஎஸ்கே தோல்வியா ஆடிக்கிட்டு இருக்காங்க. சரி ரைட்டு, ஒதுக்கு ஒதுக்கு ஒதுக்குன்னு இருக்காது. கை தட்டுறதுக்கு ஒரு நல்ல ஐடியா நான் இல்ல, அமெரிக்க தமிழ் பல்கலைக்கழகத்தின் மூலம் சொல்லியிருக்காங்க.
ஆ நல்ல ஐடியா சொல்லியிருக்காங்க. எல்லாரும் நல்லா கத்துக்கிறங்க.
ஒன்னும் இல்லை.
நாங்க மேடைக்கு மேடை சொல்லி வரோம்.
ஆமா, நீங்க எல்லாம் கூச்சப்படாதீங்க, சங்கப்படாதீங்க.
ஆ ம்
நான் சொல்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணீங்கன்னா உங்களை அறியாம நீங்களே கை தட்டுவீங்க.
ம் ஆ
உட்கார்ந்துருக்க எல்லாரும் கூச்சப்படாம சங்கடப்படாம உங்களோட ஒத்த கையை மட்டும் அப்படி தூக்க தூக்க மச்சான், மாமா, அக்கா, தங்கச்சி, ஐயோ தூக்குங்க.
நல்லா தூக்குங்க. ஆ ஆ
தூக்கிட்டு முன்னாடி இருக்கிறவ முதுகுல சட்டா.
இல்ல அவன் சொன்னா எங்களுக்கு முன்னாடி நீ தானே இருந்த. வாடா டேய், ரொம்ப நடிக்காத வா. ஒரு அடி பழமா விழுந்துருச்சு.
யாரா யாரா இழுத்து வச்சது?
அவன் தான்.
நீ இதுக்கு தான் வந்தியாடா? முட்டா மண்டா சொட்ட குழந்தைரோடா உன்னைய உண்மையிலே அடிக்கிறான்.
ம் வா வா வா. நல்லா அடிச்சு விட்டானா?
உன்னைய தான் சொன்ன சொட்ட.